Hi friends, welcome to NEXT DAY 360. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் கெஜெட்ஸ் தான். இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இதான் வந்து Portable blender juice maker அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எந்த இடத்துல வேணுனாலும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் மாதுளம்பழ ஜூஸ், தர்பூசணி ஜூஸ், சப்போட்டா ஜூஸ், இந்த மாதிரி பல வகையில் ஃப்ரெஷ் ஜூஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே அந்த பழத்தை உள்ளே எடுத்து போட்டு நீங்கள் பட்டனை மட்டும் ஆன் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு அது ஜூஸ் ஆக்கி கொடுத்துரும், நல்லா பிளெண்ட் பண்ணி கொடுத்துரும். இது வந்து ரொம்ப light weight and rechargeable type அப்படின்றனால நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் கொண்டு போய்க்கலாம். இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு இடையில ஃப்ரெஷ் ஜூஸ் தேவைப்படுது ஒரு பிரேக்கில் அப்படின்னா இதை நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ட்ராவலில் இருக்கீங்க, 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் ட்ராவலில் இருக்கீங்க, பஸ்லேயோ கார்லேயோ ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் போகும்போது இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு பட்டனை அமுக்குனீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி ஒரு ஜூஸ் கொடுத்துரும். ட்ராவல் அப்போ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா பிரேக் அப்போ நீங்கள் ஜூஸ் குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணலாம். இந்த போர்ட்டபிள் பிளெண்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 6 தடவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் ஜூஸ் மட்டும் இல்லை, மில்க் ஷேக் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்மூதிஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் உள்ள 4லேருந்து 6 ஸ்டெயின்லெஸ் பிளேடு வரைக்கும் இருக்கும். பிராண்டை பொறுத்து 4 பிளேடு 6 பிளேடுன்றதும் மாறலாம். இதில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல் மோட்டார் தான் உங்களுக்கு பிளெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இது லைட் வெயிட்டு, க்ளீன் பண்ணுறது ஈஸின்றதுனால நீங்கள் எங்கே வேணாலும் இதை நீங்கள் கொண்டு போய் பயன்படுத்த முடியும். இது வந்து ஹெல்த்தி கான்சியஸாக இருக்க ஒரு பர்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ப்ராடக்ட்ஸில் ஆட் பண்ணுறேன், லிங்காகவும் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி நீங்கள் பை பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அதில் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.